இப்போ இந்த ப்ளவுஸ் பிட்டை வச்சு நம்ம நாயுடு கால் மாடல் தான் தைக்க போகிறோம். நாயுடு கால் கேட்டிருக்காங்க. நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு நாயுடு கால் மாடல் நம்ம இப்போ தைக்க போகிறோம். இந்த பிட்டை வந்து நம்ம இப்போ மடிச்சு போட்டுக்கிறோம். இப்போ நம்ம மடிச்சு போட்டுக்கிட்டோம். இந்த அளவு வந்து நாயுடு கால் மாடல் வந்து இந்த பட்டி கிராஸ் பட்டி இல்லாமல் அப்படியே மடிச்சு தைச்சிருக்காங்க, ஸ்கூல் பிள்ளைங்க போட்டுக்கிற மாதிரி. இப்போ நம்ம வந்து கிராஸ் பட்டி வச்சு எப்படி வெட்டணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம இந்த ஆம்கோல்ல இருந்து இந்த ஆம்கோலுக்கு நம்ம அளவு எடுத்துக்கிறணும். அப்போ இந்த பார்டரில் நம்ம இப்படி வச்சு கரெக்டாக இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். நெஞ்சு டேப் வச்சாலும் நம்ம அளக்க வேண்டியதில்லை. இப்போ இந்த அளவு இருக்குங்கும் போது நம்ம இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு இன்ச்சுக்கு நம்ம விட்டு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ அதை கட் பண்ணி எடுத்துருவோம். வெட்டியிருக்கோம் பாருங்க, நாயுடு கால் அளவு வச்சு வெட்டிக்கிட்டோம், பின்பக்க அளவு வச்சு வெட்டிக்கிட்டோம். இப்படியே மடிச்சு போட்டுக்கிறோம். இப்படி மடிச்சு போட்டு ஒன்று போல நல்லா நீ விட்டுக்கிறோம். நீ விட்டு இப்படி திருப்பிக்கிறோம். இப்போ இது வந்து நம்மளுக்கு ஷோல்டர் நம்ம அப்படியே வெட்டி ரெட்டையாக போட்டிருக்கோம். ஓப்பன் பகுதி இந்த பக்கம் இருக்குது. இது வந்து கை நம்ம அந்த சுற்றி அடிக்கிறதுக்காக நான் தைக்கும் போது அதை உங்களுக்கு எப்படி நம்ம தைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இவங்க வந்து கழுத்து எப்பயுமே நாயுடு கால்னா நம்மளுக்கு வந்து பின்பக்க அளவு வந்து நாலு இன்ச்சு இல்லை மூன்றரை இன்ச்சுக்குள்ளே தான் இந்த அளவு இருக்கும். உடம்போட பின்பக்க முதுகு உயரத்தை சொல்கிறேன் நான். உடம்போட அதாவது ப்ளவுஸோட நாயுடு காலோட பின்பக்க அளவு வந்து இந்த உயரம் வந்து இந்த அளவு தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த அளவு வந்து இதே அளவு வச்சுக்கிட்டு இந்த ரவுண்டை தான் நம்ம கரெக்ட் பண்ணி நம்ம மார்க் போடணும். இப்போ நம்ம அது மாதிரி போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு ஷோல்டருக்கு இது நல்லா உருட்டி இந்த பக்கமும் இந்த பக்கமும் நம்ம உருட்டி தைக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு இன்ச்சு இருந்தால் போதும், தச்சு முடியாது. அதனால இதே அளவு நம்ம வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இது வந்து கை நம்ம கை பக்கம் வந்து உருட்டி அடிக்கிறதுக்காக இப்போ வரைஞ்சிருக்கோம். இவங்க வந்து கழுத்து, இவங்க வந்து நம்ம இடுப்பு பட்டி போடுறது. இது வந்து நாலு இன்ச்சு அளவு சொன்னேன் இல்லையா, அதனால அந்த நாலு இன்ச்சு அளவு இந்த பாருங்க கரெக்டாக நாலு இன்ச்சு இருக்கு பாருங்க. பட்டி இந்த துணியை நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. எதுக்காக இந்த கழுத்து ரொம்ப இறக்கி போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம ப்ளவுஸுக்கு மேலே இந்த கழுத்து வரக்கூடாது, இந்த துணி தெரியக்கூடாது, ப்ளவுஸுக்கு கீழே தான் இருக்கணும். அதுக்காக தான் இப்படி நம்ம வரைஞ்சிருக்கோம். இப்போ நம்ம வெட்டிக்கிறோம். இப்போ வந்து நல்லா அழகாக ரவுண்டு ஷேப்பில் இது மாதிரி நம்ம வெட்டிக்கணும். அப்போதான் நம்மளுக்கு இவங்க வந்து கைப்பக்கம் இது நம்ம பெருசு சிறுசுலாம் அளவு பார்க்க வேண்டியதில்லை, நம்ம உருட்டுற மெத்தடை பொறுத்து தான் இருக்குது. இப்போ பட்டியை போடுறோம். இதை நல்லா இப்படி உருட்டுவோம். ரெண்டு பக்கமும் இப்படி நம்ம உருட்டுவோம். உருட்டி வரும்போது இவ்வளோதான் நம்மளுக்கு அளவு கிடைக்கும். அப்போ தண்ணியில் போடும்போது கொஞ்சம் சுருங்கும். அதனால இப்போ நம்மளுக்கு பின்பக்கம் எடுத்தாச்சு. இப்போ முன்பக்கம் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். அப்படியே பின்பக்க அளவை எடுத்து போட்டு கை வரைஞ்சிக்கிட்டோம். கழுத்து வந்து பின்னாடி வந்து கொஞ்சம் சின்ன கழுத்தாக தான் வரும். நம்ம இப்போ பின்பக்கத்தை விட முன்பக்கம் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் போதும். ஏன்னா நம்மளுக்கு ஜாக்கெட் போடும்போது முன்ன ஜாக்கெட்டுக்கு உள்ளே தான் இந்த நாயுடு கால் இருக்கணும். அதுக்காக கழுத்து நம்ம வரைஞ்சிருக்கோம். இப்போ நம்ம இந்த பின்பக்க அளவை எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இப்போ வெட்டிக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு நாயுடு ஹாலோட மொத்த அளவே பாருங்கள், இந்த அளவு தான் இருக்குது. இதில் வந்து நம்ம இப்போ கிராஸ் பட்டி வைக்கிறோம். இதில் மடிச்சிருக்காங்க, நம்ம பட்டி வைக்க போகிறோம். அதுக்காக நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து இந்த இடத்த அளவு எடுத்துக்கிறோம். ஷோல்டர் அளவு அதுலேருந்து நம்ம இங்கே எடுத்துக்கிறோம். கீழே உள்ளதை நம்ம பட்டி கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம வெட்டிக்கிறோம். வந்து நம்ம வெட்ட ஆரம்பிப்போம். கைப்பக்கம் லைட்டாக வளைச்சா போதும். இப்போ இந்த பிசுகள்லாம் நம்ம இப்படி உருட்டி அதே மாதிரி இந்த பக்கமும் உருட்டும் போது நம்மளுக்கு ஒரு இஞ்சி ஒன்றரை இஞ்சிக்குள்ளே இருந்தால் போதும். நல்லாவே உருட்டி நம்ம தச்சுக்கலாம். பக்கம் எடுத்திருக்கோம். இது வந்து முன்பக்கம் நல்லா உருட்டி தைக்கும் போது உங்களுக்கு நான் எப்படி தைக்கிறேன்னு காட்டுறேன். இதுக்கப்புறம் இந்த கிராஸ் பட்டி வெட்டுறதுக்கு சொல்கிறேன். பின்பக்கம் முன்பக்கம் எடுத்தாச்சு. கிராஸ் பட்டிக்கு சொல்கிறேன். இந்த பட்டியை நம்ம எடுத்துக்கிறோம். சின்ன பட்டியாக இருந்தால் போதும். அதுக்காக ஒரே துணியிலே நம்ம வச்சுக்கிட்டோம். கிராஸ் பட்டி நம்மளுக்கு தையலுக்குள்ளே போனதுக்கப்புறம் அந்த பட்டி மடிச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு போனதுக்கப்புறம் அந்த கிராஸ்க்கு வாட்டமாக நம்மளுக்கு வந்துடும். இது தைக்கும்போது எப்படி நான் தைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். Okay, thanks.